Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்க தமிழ்நாடு அரசு தவறிவிட்டதாக பாஜக மகளிர் அணி தலைவர் கவிதா ஸ்ரீகாந்த் குற்றம் சாட்டினார். கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் பாஜக மாநில மகளிர் அணி தலைவர் கவிதா ஸ்ரீகாந்த், மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக குற்றம் சாட்டினார்.
தமிழகத்திலே மகளிருக்கு, பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்கின்றது. பெண்கள் சுதந்திரமாக வெளியே நடமாட முடியவில்லை, எங்கு போக முடியவில்லை. இதற்கு எல்லாம் காரணம் தமிழகத்திலே அதிக அளவில் போதை பழக்கம் இருக்கிறது. இன்று சின்ன பசங்கள் எல்லாம் போதையினால அடிமையாகி இன்று பாலியல் சீண்டல் போன்ற விஷயங்களை எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதை வந்து தமிழக அரசு சுத்தமாக கண்டு கொள்வதே இல்லை. தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சு, காவல்துறை அதிகாரிகளுக்கு கூட தெரிஞ்சுதான் இந்த மாதிரி போதை பழக்கங்கள், போதை மருந்துகள்லாம் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதை வந்து தடுக்கிறதுக்கு இந்த திமுக அரசு முதலமைச்சரோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல.
கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரியின் கிழக்கு மாவட்ட மற்றும் தெற்கு மற்றும் மேற்கு மாவட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். அப்போது பெண்களின் சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் பாலியல் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். இதேபோல சேலம் கோட்டை மைதானத்திலும் பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட பாஜக மகளிர் அணியின் தலைவர் கோகிலா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் எனவும் திமுக அரசுக்கு எதிராகவும் கோஷம் எழுப்பப்பட்டது. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க கோரி போராட்டம் நடத்திய பாஜக மகளிர் அணியினர் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் கண்டன கோஷம் எழுப்பினர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.